திரு PTR Palanivel Thiagarajan அவர்களின் அமைச்சர் மாற்றம் குறித்து பலர் பல்வேறு வகையான கருத்துக்களை ஊடகங்களில் பரப்பி வந்த நிலையில், முதன்முறையாக முதல்வர் mk stalin மனம் திறந்து அதற்கான காரணத்தையும் கூறியுள்ளார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சார்பில் 2 நாட்கள் நடத்தப்படும் தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாடு இன்று தொடங்கியது. மாநாட்டை முதல் அமைச்சர் mk stalin தொடங்கி வைத்தார். 2021 முதல் 2022 வரை இம் ஆண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது யுமாஜின் வருடாந்திர தொழில்நுட்ப தலைமை உச்சி மாநாட்டை சென்னையில் நடத்துவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி முதலாவது யுமாஜின் மாநாடு 2023ஆம் ஆண்டு மார்ச் 23 முதல் 25 வரை சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் எல்காட் மூலம் யுமாஜின் மாநாடு 2024 எனும் தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாடு சென்னை வர்த்தக மையத்தில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. மாநாட்டின் முதல் நாளான இன்று பொருளாதார வளர்ச்சியை வழங்கவல்ல தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதற்கான நோக்கத்தை முன்னெடுப்பதற்கான ஒரு தளமாக தொழில் நிறுவனங்களுடன் இணைந்து உலகளாவிய தொழில்நுட்ப நிகழ்வை சென்னையில் நடத்த தமிழ்நாடு அரசு முடிவு செய்தது. முன்னதாக இந்நிகழ்வின்போது வரவு செலவு திட்டக் கூட்டத்தொடரில் வெளியிடப்பட்ட சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட அனைத்து மாநகராட்சிகளிலும் 1000 முக்கிய இடங்களில் இலவச வைபை சேவைகள் வழங்கப்படும் என்ற அறிவிப்பின்படி முதற்கட்டமாக சென்னையில் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள இடங்களான பூங்காக்கள், பேருந்து நிலையங்கள் மற்றும் கடற்கரை ஆகிய முக்கிய 500 இடங்களில் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மூலம் இலவச வைபை வசதி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் mk stalin தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய முதல்வர்.
மாண்புமிகு தொழில்நுட்பத்துறை தகவல் துறையினுடைய அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்களை முதலில் நான் பாராட்டுகிறேன். 3 தலைமுறையா நாட்டுக்கு தொண்டாற்றி வரும் குடும்பத்துக்கு சொந்தக்காரர் அவர். இந்தியாவோட சிறந்த கல்வி நிறுவனங்கள்ல ஒன்றாக இருந்த திருச்சி NITயிலும் உலகத்தோட தலை சிறந்த கல்வி நிறுவனமான MITயிலையும் படித்தவர். பல ஆண்டுகள் வெளிநாட்டில் படித்து வேலை செஞ்சிருந்தாலும் அங்கேயே தங்கிடாம தமிழ்நாட்டுக்கு திரும்ப வந்து இங்கேயும் தொழில் வர்த்தகம்னு ஒதுங்கிடாம அவரோட அப்பா தாத்தா மாதிரியே அரசியலில் பங்கெடுத்து தன்னுடைய அறிவாற்றலை தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர் அவர். நம்ம ஆட்சியில் முதல் 2 ஆண்டுகளில் நிதியமைச்சராக மிக சிறப்பாக செயல்பட்டு பல மாற்றங்களுக்கு வித்திட்டவர். மாண்புமிகு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள், அவரை நான் ஐடி துறைக்கு மாற்றினேன். அவரை நான் மாற்றியதற்கு காரணம், ஐடி துறையிலும் நிதித்துறை போல மாற்றங்கள் தேவைப்பட்டது. அவருடைய தலைமையில் தகவல் தொழில்நுட்பத்துறை மூலமாக தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சியும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பும் அதிகமாகும். நான் கொடுத்த பொறுப்பை அவர் சிறப்பாக செயல்படுத்துகிறார் என்பதற்கு இந்த மாநாடு எடுத்துக்காட்டாய் அமைந்திருக்கிறது. அவருடைய பணி மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
முதல்வரின் இந்த பேச்சு, இதனை இதனால் இவன் முடிக்கும் என் ராய்ந்து அதனை அவன்கண் விடல் என்ற வள்ளுவன் வாக்கிற்கேற்ப முதல்வரின் நிர்வாகத் திறமையையும் வெளிப்படுத்துவதாக உள்ளது.